வணக்கம். Vaazhvellam Paatu அப்படிங்கிற தலைப்பில் உங்கள்கிட்ட நான் நிறைய பாடல்களை பற்றி சொல்லிட்டு இருக்கிறேன். தொண்ணூறுகளில் வந்த ஒரு பாட்டு. அந்த பாட்டு என்னை ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு. அந்த பாட்டுக்கு உண்டான ராகமே அப்படித்தான் Ramji அப்படின்னு சொல்லிட்டு வீரமணி ராஜன் நான் ஒரு தடவை சொல்லியிருந்தார். அப்படி ஒரு மயக்கக்கூடிய ராகத்தில் தான் ராகதேவன் Isaignani Ilaiyaraaja சார் அந்த பாட்டை போட்டிருந்தாரு. SPB சாரும் Swarnalatha வும் அந்த பாட்டை பாடியிருப்பாங்க. நம்ம Navarasa Nayagan Karthik சார், Monisha இவங்கெல்லாம் நடித்த படம் தான் அது. குருதனபால் தான் டைரக்ஷன் நினைக்கிறேன். ஒன்றை நினச்சேன் பாட்டு படித்தேன் அப்படிங்கிற தலைப்பில் வந்த அந்த படத்தில் ஒரு பாட்டு, கவிஞர் Piraisoodan ஐயா அந்த பாட்டை எழுதியிருப்பார். ரொம்ப பிரமாதமான பாட்டு. அந்த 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 படத்தை அந்த பாட்டில் வந்து ஃப்ளூட்டு விளையாடும் அப்படியே. Raja மகுடிக்கு கட்டுப்பட்ட பாம்புன்னு சொல்கிறோம்ல, அந்த புல்லாங்குழல் வந்து Ilaiyaraaja ங்கிற மகுடிக்கு கட்டுப்பட்டு விளையாண்டுட்டு இருக்கும். அந்த ஃப்ளூட்டு, கிட்டாரு, தபேலா எல்லாமே. அந்த பாட்டு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப நான் அடிக்கடி திரும்பி திரும்பி கேட்பேன். ஒருவேளை டிவியில் அந்த பாட்டு போடுறாங்க அப்படின்னாக்கா அப்படியே அதை உட்காந்து கேட்டுருவேன் நான். இன்னும் சொல்லப்போனால் முன்னாடிலாம் காலையில் ஒரு பத்து பதினஞ்சு பாட்டு வச்சுருப்பேன். அந்த பாட்டில் வந்து இந்த பாட்டும் ஒரு பாட்டு கண்டிப்பாக கேட்பேன் அப்படிங்கிறது. Swarnalatha வுடைய குரல் மறக்கவே முடியாது. அந்த ஒரு அப்படியான ஒரு வசீகர குரல் அது. அந்த ஹம்மிங்கே நல்லா இருக்கா அப்படின்னு அந்த ஹம்மிங் வரும். லேடி வாய்ஸ்லேருந்து தான், Swarnalatha வாய்ஸ்லேருந்து தான் அந்த பாட்டை ஆரம்பிக்கும். Karthik அவ்வளவு அழகுங்க, பேரழகன். என்னைத்தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி, நெஞ்சை தொட்டு பின்னி கொண்ட கண்ணன் ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி, அன்பே ஓடிவா அன்பால் கூடவா ஓ பைங்கிளி, நீதமும் என்னைத்தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி. இந்த பாட்டு இப்படி ஆரம்பிக்கிறதே ஒரு விதமான குதூகலத்தை நமக்கு கொடுக்கும். அதற்கப்புறம் அவர் போட்டிருக்கிற சந்தம் இருக்குல்ல, தாளம் இருக்குல்ல, ஐயையோ அந்த அதுதான் அதுக்கு அதுக்கு உண்டான வரிகளையும் Piraisoodan அவ்வளவு அழகாக எழுதியிருப்பார். அதுல சொந்தம் பந்தம் உன்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும், பொன்னி பொன்னி நதி நீராட வரணும், என்னை என்னை நீதம் நீயாள வரணும். இப்படி வரிகள் பாருங்களேன்.
சொந்தம் பந்தம் உன்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும், பொன்னி பொன்னி நதி நீராட வரணும், என்னை என்னை நிதம் நீ ஆள வரணும், பெண் மனசு காணாத இந்திர ஜாலத்தை அள்ளித்தரத்தானாக வந்து விடு, என் உயிரை தீயாக்கும் மன்மத பானத்தை கண்டு கொஞ்சம் காப்பாற்றி தந்து விடு, அன்பே ஓடிவா அன்பால் கூடவா, அன்பே ஓடிவா அன்பால் கூடவா ஓ பைங்கிளி அப்படின்னு சொன்ன உடனே ஓடிவா கூடவான்னு சொல்லிட்டாங்களா, அதனால நீதமும் என்னை தொட்டு அப்படின்னு SPB வாய்ஸும் வரும், Swarnalatha வாய்ஸும் வரும். என்னடா அது அப்படின்னு Swarnalatha ஆச்சரியமா பார்ப்பாங்க, Monisha ஆச்சரியமா பார்ப்பாங்க, Karthik இருப்பார். நெஞ்சை தொட்டு என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மங்கை பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி, நெஞ்சை தொட்டு பின்னி கொண்ட நங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. ஆ, அதான் அப்படியே அந்த பாட்டு ஃபீமேல் வாய்ஸ்ல இருந்து அப்படியே மேல் வாய்ஸுக்கு வரும். SPB க்கு அந்த பாட்டு இப்போ போயிடுது. அவரு மஞ்சள் மஞ்சள் கொஞ்சம் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தானாடும் நிலவே, மின்னல் மின்னல் கோடி போலாடும் அழகே, கண்ணாள் கண்ணாள் மொழி நீ பாடு குயிலே, கட்டுக்குள்ள நிக்காது திரிந்த காளையை கட்டிவிட்டு கண் சிரிக்கும் சுந்தரியே, அக்கறையும் இக்கரையும் கடந்த வெள்ளத்தை கட்டி யானை கட்டி வைத்த பைங்கிளியே, என்னில் நீயடி ஒரு ஃப்ளூட், உன்னில் நானடி ஒரு ஃப்ளூட். கேட்டு பாருங்க, கிறங்கி போயிடும் முதல்ல. என்னில் நீயடி உன்னில் நானடி ஓ பைங்கிளி, நீதமும் உன்னை தொட்டு. அது ஐயோ பிரமாதமான பாட்டு இது, ரொம்ப அழகான ராகம் அது. Isaignani Ilaiyaraaja வந்து இப்படியெல்லாம் நம்மெல்லாம் நுணுக்கி நுணுக்கி ரசிப்போமானே தெரியாம நான் இப்படித்தான் நுணுக்கி நுணுக்கி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு பண்ணிட்டு போயிட்டாரு. நம்ம தான் அதெல்லாம் தெரியாம நம்ம அந்த பாட்டெல்லாம் ரசிச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்னும் நம்ம உள்ளார்ந்து கவனிச்சாக்கா அவ்வளவு விஷயங்கள் அந்த பாட்டுக்குள்ளார இருக்கும் போல இருக்கு. அந்த SPB சாருடைய குரல், Karthik சாருடைய அழகு, Monisha வுடைய அந்த கண்ணு, Piraisoodan அவர்களுடைய வரிகள், Isaignani Ilaiyaraaja வுடைய அந்த இசை, கட்டி போட்ட பாட்டு தான் நெஞ்சை தொட்டு என்னை தொட்டு தன்னன்னான தான தானா இந்த பாட்டு வாழ்வெல்லாம் கூட வராமல் என்ன பண்ணும் சொல்லுங்க. வணக்கம்.